அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த உலகத்துல வாழ்கிற எல்லாருக்கும் எல்லாமே சீக்கிரமா கிடைச்சிடணும்னு தான் ஆசைப்படுறோம். ஒரு சின்ன காரியம் தாமதிச்சா கூட பல கேள்விகள், மன வருத்தங்கள், கவலையால நம் உள்ளம் நிரம்பி போயிருது. வேதத்துல தாவீது என்கிற தேவ மனுஷன் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தாலும் அவன் சிங்காசனத்தில் அமர்வதற்கு சில காலம் காத்திருக்க வேண்டியும் பல இன்னல்களை சகிக்க வேண்டியும் இருந்தது. ஆனால் எந்த சூழ்நிலைகளிலும் அவன் தேவனை துதிப்பதையும் அவரை விடாமல் பற்றி கொண்டிருக்கிற அனுபவத்தையும் கொண்டிருந்ததால் தேவன் அவரை என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று அழைத்து சிங்காசனத்தில் அமர்த்தி அவனை மென்மேலும் பலப்படுத்தினார். ஒருவேளை சில தாமதத்தினால் கவலையோடு, கண்ணீரோடு, நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளில் இருக்கிறீர்களோ? வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்று. அந்த சர்வ வல்லவராகிய இயேசு கிறிஸ்துவின் பலத்த கைக்குள் அடங்கியிருந்து அவர் செய்ய போகிற அதிசயமான காரியங்களை கண்டு வியப்போம். நீங்கள் நினைப்பதற்கும் எண்ணுவதற்கும் மேலான காரியங்களையும் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவையும் அவர் உங்கள் வாழ்க்கையில் செய்ய வல்லவராயிருக்கிறார். அவரிடத்தில் விசுவாசமாயிருந்து பல ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம். பிறருக்கும் ஆசீர்வாதமாக ஜீவிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.